Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு வெளியான தகவல், தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலி காரணமாக இன்று 22/10/2025 பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் 19 மாவட்டத்தில் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ நேற்றைய தினம் ஒரு சில மாவட்டத்திற்கு முன்கூட்டியே பள்ளி கல்லூரி விடுமுறை விடப்பட்டது. தற்போது இன்று 8 மணி நிலவரப்படி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Rain Holiday related update தெரிஞ்சுக்கிட்டு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. சற்று முன்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பள்ளி வாரியாகவும் மாவட்ட வாரியாகவும் பார்க்கலாம். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. இன்று அக்டோபர் 22ஆம் தேதி எந்தெந்த மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு மட்டும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா சென்னை, சேலம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல் பள்ளி கல்லூரிகளுக்கு எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை கொடுத்துருக்காங்கன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி, சிவகங்கை, திருச்சி, புதுச்சேரி, காரைக்கால், கிட்டத்தட்ட 19 மாவட்டத்தில் மட்டும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ கனமழை முன்னெச்சரிக்கை காரணமாக இன்று வந்து பார்த்தீங்கன்னா 19 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை விடப்பட்டிருக்கு. ஸோ இந்த கனமழை நாளையும் தொடரும் பட்சத்தில் கண்டிப்பாக நாளை தினமும் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் 19 மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரி விடுமுறை. ஸோ இந்த மாதிரி Rain Holiday related update தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Rain Holiday ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் எல்லாமே தொடர்ந்து அப்டேட் ஆகும். ஸோ 8 மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு 19 மாவட்டத்தில் விடுமுறை என்பது அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்து பள்ளி கல்லூரி விடுமுறை தொடர்பான அப்டேட் ஒன் பை ஒன்னாக வரும். அந்த அப்டேட்லாம் வரும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.